வணக்கம், நான் subavee veerapandian. அறிவாளர்கள், ஆற்றலாளர்கள், அழகானவர்கள், உடல் வலிமை மிக்கவர்கள் ஆகியோரிடம் தான் தான் என்று ஒரு விதமான கர்வம் இருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அதனை ஆணவம் என்றும் சொல்லுகிறோம். ஆனால் தகுதி உடையவர்களிடம் இருக்கிற இந்த குணத்தை ஆணவம் என்று சொல்லாமல் பெருமிதம் என்றும் செருக்கு என்றும் இலக்கியங்கள் பதிவு செய்யும். அப்படிப்பட்டவர்களிடம் அந்த குணம் சற்று இருக்கத்தான் செய்யும் என்று சமூகமும் கூட அதனை அனுமதிக்கும். ஆனால் வள்ளுவ பேராசான் தான் அதனை ஏற்க மறுக்கிறார். அறிவாளிகளிடம் கூட அந்த பெருமிதம் செருக்கு இருக்கக்கூடாது என்கிறார். எளிமையாக இருப்பதுதான் வலிமை, எளிமையாக இருப்பதுதான் பெருமையே தவிர ஆணவத்தோடு இருப்பது பெருமை இல்லை என்கிறார். அவருடைய வரிகளிலேயே சொல்ல வேண்டுமானால் பெருமை பெருமிதமின்மை என்பது வள்ளுவரின் வாக்கு.